Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். ஒருவன் தான் எந்த துறைமுகத்துக்கு பயணிக்கிறேன் என்று தெரியவில்லை என்றால் எந்த காற்றும் சாதகமாக இருக்காது. அறிவு இருக்கும் இடத்தில் அடக்கம் இருக்கும். அதுபோல அன்பு இருக்கும் இடத்தில் கருணை இருக்கும். இவை அனைத்தும் இருக்கும் இடத்தில் நிச்சயம் உயர்வு இருக்கும். இறைவன் இந்த உலகத்திற்கு உன்னை அனுப்பியது உனக்காக நீ வாழ வேண்டும் என்பதற்காக அல்ல, பிறருக்காக நீ வாழ வேண்டும் என்பதற்காக. இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் நீயே இறைவனாவாய். உடல் நலனில் அக்கறை செலுத்துவது போல் மன நலனிலும் அக்கறை செலுத்துங்கள். உடலும் உள்ளமும் நலமாக இருந்தால் வாழ்நாள் முழுவதும் நலமாக இருக்கும். துன்பம் வரும் வேளையில் துவண்டு விடாதே, பொறுத்திரு, காத்திரு. தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. நல்லது நடக்கும் என்று நம்பி முயற்சி செய். எதிர்காலம் வளமாக அமையும். ஒருமுறை மீண்டும் என்னை சோதித்துப்பார். மறுஜென்மமும் உனக்காக பிறந்து அதில் கொஞ்சம் நானும் வாழ்ந்து விடுவேன். மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்கிறவன் பெரிய மனுஷன். மன்னிக்க பழகுங்கள், மன்னிப்பு கேட்கவும் பழகிக் கொள்ளுங்கள். இதயம் கனமற்று நிம்மதியாக இருக்கும். எந்த விமானமும் ஓடுபாதை முடிந்துவிட்டது என்று நின்று விடுவதில்லை. அங்கிருந்துதான் அது பறக்கத் தொடங்குகிறது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கும் இடம்தான் ஒரு புதிய தொடக்கத்தின் ஆரம்பம். ஒரு சிறு துளியே பெருமழையின் துவக்கம். ஒரு சிறு தவறே பெருங்குற்றத்தின் துவக்கம். தவறுகளை துவக்கத்திலேயே துடைத்தெறியுங்கள். ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. துணிவு உள்ளவனாக இருந்தால் அச்சம் வராது. சிறகு விரித்தால் வானம் உன்வசமாகும். செயல்படத் தொடங்கினால் வாழ்க்கை உன்வசமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.